ஜூன் இருபத்தி அஞ்சு மிசா கொண்டு வந்த நாள் இந்தியாவுக்கு கருப்பு நாள். நான் இந்த மேடையில் ஆசீர்வதித்து சொல்லுகிறேன், கருப்பு சட்டை படை வைத்து விட்டு சொல்லுகிறேன், இனிமேல் திராவிடர் கழகம், திராவிடர் பெரியாரை கொண்டாடுகிற அனைத்து இயக்கங்களும், அம்பேத்கரை கொண்டாடுகிற அனைத்து இயக்கங்களும், அரசியல் சட்டத்தை காப்பாற்றுகின்ற அனைத்து இயக்கங்களும் ஜூன் இருபத்தி ஐந்து அவர்கள் கருப்பு நாள் என்று சொன்னார். சொன்னால் மே இருபத்தி ஏழில் பிரதமராக பொறுப்பேற்றுக் கொண்டாரே மோடி, அந்த நாளை துக்க நாளாக இனிமேல் அனுசரிக்க வேண்டும். இந்த நாட்டினுடைய அரசியல் சட்டம் செக்யூலர் என்கிற வார்த்தையை எடுத்துவிட்டு இந்த தேசத்தை மதவாத நாடாக ஆக்கிவிட்டால் இர்ரிப்பேரபிள் லாஸ், இர்ரெக்கவரபிள் லாஸ். ஒரு காலமும் இந்த சேதாரத்தை இந்தியா ஏற்றுக்கொள்ளாது. எனவேதான் சொல்லுகிறோம், எங்களுக்கு மிசா ஒரு பொருட்டல்ல, எங்களுக்கு மிசா கொடுமை செய்ததுதான். ஆனால் அந்த கொடுமை தனி மனித கொடுமையாக, ஒரு இயக்கத்திற்கு எதிரான கொடுமையாக இருந்தது. நீங்கள் செய்வது அரசியல் சட்டத்திற்கு எதிரான கொடுமை, இந்தியாவிற்கு எதிரான கொடுமை. பிரதமர் அவர்களே, நாங்கள் வைக்கிற குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்லுங்கள். இதுவரை குற்றச்சாட்டுக்கு பதில் சொன்னதே இல்லை. முதுகெலும்பில்லாத பிரதமர் நீங்கள் என்று சொன்னேன். நான் முன்னோடி என்கின்ற வார்த்தையை அவர்கள் எப்படி சொல்லுகிறார் என்றால், தமிழ்நாடு தனியாக பிரிந்து கிடக்கிறது, பிரிக்க பார்க்கிறார்கள். உண்மைதான், நாங்கள் உங்களை விட்டு பிரிந்துதான் ஒவ்வொன்றாக உரிமையை பெற்றிருக்கிறோமே தவிர இந்திய பொறுமைப்பாட்டுக்கு நாங்கள் ஊறு விளைவிக்கவில்லை. வடநாடு நீட்டில் நடந்த மோசடியை பற்றி வாதிக் கொண்டிருக்கிறது. நீட்டுக்குள்ள நடந்த மோசடி, நம்மளுடைய ஸ்டாண்டு நீட்டே மோசடி. நீட் தேர்வினால் உயிரிழந்தவர்கள் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு கேட்டால் அரசாங்கம் அதை பற்றி கணக்கெடுக்கவில்லைங்கிறார்கள். இந்த ஐஐடியிலே நடைபெற எல்லா தற்கொலைகளும் தாழ்த்தப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் அல்லது பிற்படுத்தப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் தற்கொலைக்கு என்ன காரணம் என்று நிலைக்குழுவில் நான் கேட்டேன். அதுக்கு ஐஐடி சீஃப் அவர் சொல்றாரு, அவர்களால் சிலபஸை வந்து they are not able to cope up with syllabus. அப்ப நான் கேட்டேன், சரி ரெண்டே ரெண்டு மார்க் தான் வித்தியாசம், பொது பட்டியலுக்கும் தாழ்த்தப்பட்டவருக்கும் பிற்படுத்தப்பட்டவருக்கும் ஒன்றரை மார்க் அல்லது ரெண்டு மார்க் வித்தியாசம். அவனால பாடத்தை படிக்க முடியல, தற்கொலை பண்ணிக்கிட்டான். ஆனால் வெறும் நூத்தி எண்பத்தி எட்டு அல்லது நூத்தி எண்பத்தி ஒன்பது வாங்கின பொருளாதாரத்தில் பின்னடைப்பட்டிருக்கிற ஒரு மாணவன் படித்துக் கொண்டிருக்கிறாரே, அவன் ஏன் தற்கொலைக்கு போகலன்னு கேட்டேன். அதற்கு அவர்களிடத்திலே பதில் இல்லை. அடுத்த கூட்டத்துக்கு எடுத்துருமான்னு கேட்டேன், இல்ல. என்ன காரணம் என்றால் மார்க் அவர்களுக்கு பிரச்சனை இல்ல, இவெல்லாம் ஐஐடிக்கு வந்துட்டானேங்கிற அந்த பிரச்சனை தான். ஜூன் இருபத்தஞ்சு துக்க நாள் கெசட்ல வந்துருச்சு, வச்சுக்குவோம். கருப்பு நாள் தான் வச்சுக்குவோம், அது கருப்பு நாள் தானே. அந்த கருப்பு நாளில் செய்யப்பட்ட சில சேதாரங்களை உள்ளபடியே நீங்கள் சரி செய்வதாக இருந்தால், இந்திரா காந்தி அம்மையார் குற்றம் சாட்டுவது உண்மையாக இருந்தால், அது துக்க நாள் அல்லது கருப்பு நாள் என்று நீங்கள் கொண்டாடுவது உண்மையாக இருந்தால், அந்த காலகட்டத்தில் தான் கல்வி என்பது பொது பட்டியலிலிருந்து மத்திய அரசாங்கத்துடைய பட்டியலுக்கு போயிருக்கிறது. மீண்டும் அதை பொது பட்டியலுக்கு கொண்டு வாருங்கள், நீக்கை நீட்டை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று கேட்டிருக்கிறாரே, அதற்கு என்ன பதில்? ஒரு நாளும் தமிழ்நாடு உங்கள் பக்கம் மதவாதத்திற்கு அடிபணியாது என்பதை இந்த நேரத்தில் தெரிவிப்பதற்காக இந்த நீட்டை நாம் பயன்படுத்திக் கொள்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்றுவித்த போது அண்ணா பேசிய வரிகள் எனக்கு ஞாபகத்துக்கு வருகிறது. கொட்டுகின்ற மழையில், வீசுகின்ற புயலில், சரளை கற்கள் நிரப்பிய மலை உச்சியை நோக்கி நாம் நடக்கிறோம்.
கையிலே ஒரு அகல் விளக்கு, அந்த அகல் விளக்கு அணையாமல் இருப்பதற்கு தமிழர்களே என் அருகே வாருங்கள் என்று அழைத்தார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் கொட்டுகின்ற மழையில் இந்த மேடையிலே இருந்து உங்களை எல்லாம் நாங்கள் பார்க்கிறோம் என்பதை விட உங்களை எல்லாம் வணங்குகிறோம். ஒரே ஒரு செய்திதான் இந்த மேடைக்கு நான் வந்தபோது, ஆசிரியரோடு வந்தபோது ஞாபகத்திற்கு வந்தது. தொண்ணூத்தி இரண்டு அல்லது தொண்ணூத்தி மூன்றாவது பிறந்த நாளில் தந்தை பெரியாருக்கு நடந்த பாராட்டு விழாவில், ஐயா இனிமேல் நீங்கள் ஓய்வெடுத்துக் கொள்ளலாம், நீங்கள் கண்ட கனவெல்லாம் நிறைவே வருகிறது, மீதியை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று பேசிய நேரத்தில் ஐயா பேசிய பேச்சு எனக்கு ஞாபகத்துக்கு வருகிறது. காலையில் இரண்டு இட்லி சாப்பிட்றேன், பதினோரு மணிக்கு ஒரு டீ குடிக்கிறேன், மதியானம் கொஞ்சம் புலால் உணவு சாப்பிட்றேன், ராத்திரி ரெண்டு சப்பாத்தி சாப்பிட்றேன். இதையெல்லாம் எனக்கு கொடுப்பதற்காக எங்கோ ஒரு தாழ்த்தப்பட்டவன் பிற்படுத்தப்பட்டவன் உழைத்துக் கொண்டிருக்கிறான் இன இழிவோடு. அந்த இன ஒளி ஒழியாமல் நான் ஒரு நாளும் ஓயமாட்டேன் என்று சொன்ன தந்தை பெரியார், நம்முடைய ஆசிரியர் படியேறி தொண்ணூறு வயதிலே வருகிற போது பெரியாருடைய சொற்கள் என் காதுகளிலே ரிங்கிக ஆரம்பித்தது. இந்த சமுதாயம் இன ஒளிவு ஒளிந்து எழுச்சி பெற வேண்டும் என்பதற்காக இந்த வயதிலேயும் பாடுபட்டு கொண்டிருக்கிற அவருக்கு என்னுடைய வணக்கத்தை, வாழ்த்துக்களை நான் முதலில் இங்கே தெரிவித்துக் கொள்கின்றேன். நீட்டை பற்றி எல்லோரும் பேசிவிட்டோம். அருமை தங்கை மதிவதனை பேசுகிற போது ஒன்றொன்றாக சொன்னார். நாங்கள் தமிழகத்திலே இந்தியாவிற்கே முன்னோடியாக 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 போய் கொண்டிருக்கோம் என்று சொன்னார். நாம் முன்னோடி என்கின்ற வார்த்தையை அவர்கள் எப்படி சொல்லுகிறார் என்றால், தமிழ்நாடு தனியாக பிரிந்து கிடக்கிறது, பிரிக்க பார்க்கிறார்கள். உண்மைதான், நாங்கள் உங்களை விட்டு பிரிந்துதான் ஒவ்வொன்றாக உரிமையை பெற்றிருக்கிறோமே தவிர இந்திய பொறுமைப்பாட்டுக்கு நாங்கள் ஊறு விளைவிக்கவில்லை என்பதை இன்றைக்கு மீண்டும் நிலைநிறுத்துகிற விதமாக இங்கே சொன்னார்கள். நீட் ஒரு மோசடி. வடநாடு நீட்டில் நடந்த மோசடியை பற்றி வாதிக் கொண்டிருக்கிறது. நீட்டுக்குள்ள நடந்த மோசடி, நம்மளுடைய ஸ்டாண்டு நீட்டே மோசடி. அந்த மோசடியை பற்றி தான் இப்போது பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த நீட்டை பற்றி பேசினால், சாதிவாரி கணக்கெடுப்பை பேசினால், சமூக நீதியை பேசினால், விஸ்வகர்மாவை பேசினால், அல்லது பொருளாதார ரீதியில் இடஒதுக்கீடு தவறு என்று பேசினால், மதவாதத்தை பற்றி பேசினால், அவர்களுக்கு இப்போது கிடைத்திருக்கிற ஒரே ஆயுதம் அவசர நிலை பிரகடனம், கருப்பு தினம். நேற்றைக்கு அரசியலை வெளியிட்டிருக்கிறார்கள். ஜூன் இருபத்தி அஞ்சு மிசா கொண்டு வந்த நாள் இந்தியாவுக்கு கருப்பு நாள். நான் இந்த மேடையில் ஆசீர்வதித்து சொல்லுகிறேன், கருப்பு சட்டை படை வைத்து விட்டு சொல்லுகிறேன், இனிமேல் திராவிடர் கழகம், திராவிடர் பெரியாரை கொண்டாடுகிற அனைத்து இயக்கங்களும், அம்பேத்கரை கொண்டாடுகிற அனைத்து இயக்கங்களும், அரசியல் சட்டத்தை காப்பாற்றுகின்ற அனைத்து இயக்கங்களும் ஜூன் இருபத்தி ஐந்து அவர்கள் கருப்பு நாள் என்று சொன்னார். சொன்னால் மே இருபத்தி ஏழில் பிரதமராக பொறுப்பேற்றுக் கொண்டாரே மோடி, அந்த நாளை துக்க நாளாக இனிமேல் அனுசரிக்க வேண்டும்.
அதைத்தான் இன்றைக்கு மத்திய அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. நாடாளுமன்றத்தில் நாங்கள் கேட்டால் பதில் இல்லை. சென்ற நாடாளுமன்றத்தில் கேட்டேன், நீட் தேர்வினால் உயிரிழந்தவர்கள் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு கேட்டால் அரசாங்கம் அதை பற்றி கணக்கெடுக்கவில்லைங்கிறார்கள். நாடாளுமன்றத்தின் நிலைக்குழுவிலே கேட்டேன், பொருளாதார ரீதி அடிப்படையில் இடஒதுக்கீடை கொண்டு வருகிறீர்களே, ஐஐடியினுடைய எல்லா தலைவர்களும் அங்கு அமர்ந்திருந்தார்கள், மத்திய அரசினுடைய உயர்கல்வித்துறை செயலாளர் அமர்ந்திருந்தார். நான் அவரிடத்தில் ஒரு கேள்வி கேட்டேன், இருநூறு என்று வைத்துக் கொள்ளுங்கள், நூத்தி தொண்ணூத்தி எட்டு மதிப்பெண் பெற்றிருந்தால் ஒரு முற்படுத்தப்பட்டோருக்கு ஐஐடியில இடம் எவ்வளவு? ஓபன் காம்படிஷன் நூத்தி தொண்ணூத்தி எட்டு புள்ளி அஞ்சு. நூத்தி தொண்ணூத்தி ஏழு பிற்படுத்தப்பட்டோருக்கு கிடைத்திருந்தால் அவருக்கு இடம். நூத்தி தொண்ணூத்தி ஆறு புள்ளி அஞ்சு ஒரு தாழ்த்தப்பட்டவன் எடுத்திருக்கிறான். இந்த ஐஐடியில நடைபெற எல்லா தற்கொலைகளும் தாழ்த்தப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் அல்லது பிற்படுத்தப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் தற்கொலைக்கு என்ன காரணம் என்று நிலைக்குழுவிலே நான் கேட்டேன். அதுக்கு ஐஐடி சீஃப் அவர் சொல்றாரு, அவர்களால் சிலபஸை வந்து they are not able to cope up with the syllabus. அப்ப நான் கேட்டேன், சரி ரெண்டே ரெண்டு மார்க் தான் வித்தியாசம், பொது பட்டியலுக்கும் தாழ்த்தப்பட்டவருக்கும் பிற்படுத்தப்பட்டவருக்கும் ஒன்றரை மார்க் அல்லது ரெண்டு மார்க் வித்தியாசம். அவனால பாடத்தை படிக்க முடியல, தற்கொலை பண்ணிக்கிட்டான். ஆனால் வெறும் நூத்தி எண்பத்தி எட்டு அல்லது நூத்தி எண்பத்தி ஒன்பது வாங்கின பொருளாதாரத்தில் பின்னடைபட்டிருக்கிற ஒரு மாணவன் படித்துக் கொண்டிருக்கிறாரே, அவன் ஏன் தற்கொலைக்கு போகலன்னு கேட்டேன். அதற்கு அவர்களிடத்திலே பதில் இல்லை, பதில் கொடுக்கவும் முடியாது. அடுத்த கூட்டத்துக்கு எடுத்துருமான்னு கேட்டேன், இல்ல. என்ன காரணம் என்றால் மார்க் அவர்களுக்கு பிரச்சனை இல்ல, இவெல்லாம் ஐஐடிக்கு வந்துட்டானேங்கிற அந்த பிரச்சனை தான். இதை எதிர்க்கிற இயக்கம் தான் தொடர்ந்து திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம். இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் நான் பேசுகிற போதே சொன்னாங்களே, மிசாவை பார்த்தா உங்களுக்கு ஒன்றும், நீங்க எல்லாம் மிசாவில் சிறைப்பட்டீர்களே, உங்களுக்கு ஒன்றும் அதை பத்தி கவலை இல்லையா, எங்களை திட்டுகிறேன் என்று நாடாளுமன்றத்தில் என்னுடைய பேச்சிலே குறிப்பிட்டு குறுக்கிட்டார்கள். நான் அவர்களுக்கு தெளிவாக சொன்னேன், ஆசிரியர் சிறைப்படுத்தப்பட்டார், இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் மிசாவிலே அடி வாங்கினார், இல்லை என்று சொல்லவில்லை. இளங்கோ அண்ணன் இளங்கோவே மறுக்க மாட்டார். ஆனால் இந்திரா காந்தி அம்மையாரால் தொடுக்கப்பட்ட இந்த யுத்தம் சாதாரண தனி மனித யுத்தமாக எடுத்துக்கொள்ளலாம். அது ஆங்கிலத்தில் நான் சொன்னேன், yes, injustice were done, democracy was distorted, but all the damages that have been done by Indira Gandhi during Misa was recoverable and repairable. அதெல்லாம் சீர்படுத்திக்கிட்டோம். ஆசிரியர் மீண்டும் வந்து விட்டார், தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் போராடிட்டு இருக்கார். நீங்க உள்ள வச்சீங்க, நாங்கள் மறந்து விட்டோம். ஏனென்றால் இந்தியாவினுடைய அரசியல் சட்டம் அதை விட உயரமானது என்று கருதுகிற காரணத்தினால் ரிப்பேர் சரியா போச்சு. முதலமைச்சரை அடித்தீர்கள் மிசாவில், அவர் மீண்டும் முதலமைச்சராக வந்து விட்டார்.
ஆனால் இந்த நாட்டினுடைய அரசியல் சட்டம் செக்யூலர் என்கிற வார்த்தையை எடுத்துவிட்டு இந்த தேசத்தை மதவாத நாடாக ஆக்கிவிட்டால் இர்ரிப்பேரபிள் லாஸ், இர்ரெக்கவரபிள் லாஸ். ஒரு காலமும் இந்த சேதாரத்தை இந்தியா ஏற்றுக்கொள்ளாது. எனவேதான் சொல்லுகிறோம், எங்களுக்கு மிசா ஒரு பொருட்டல்ல, எங்களுக்கு மிசா கொடுமை செய்ததுதான். ஆனால் அந்த கொடுமை தனி மனித கொடுமையாக, ஒரு இயக்கத்திற்கு எதிரான கொடுமையாக இருந்தது. நீங்கள் செய்வது அரசியல் சட்டத்திற்கு எதிரான கொடுமை, இந்தியாவிற்கு எதிரான கொடுமை. அதனால் தான் சொல்லுகிறேன், பிரதமர் அவர்களே, நாங்கள் வைக்கிற குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்லுங்கள். இதுவரை குற்றச்சாட்டுக்கு பதில் சொன்னதே இல்லை. முதுகெலும்பில்லாத பிரதமர் நீங்கள் என்று சொன்னேன். நான் முதுகெலும்பில்லாத பிரதமர் என்று சொன்னதற்காக எத்தனையோ பேர் என்னிடம் வருத்தப்பட்டார்கள். பின்னாலே வந்து நீங்க முதலமைச்சர் பிரதமரை இப்படி சொல்லலாமா என்று. இன்றைக்கு ஆசிரியர் என்னிடத்திலே ஃப்ரண்ட்லைன் பத்திரிகை கொடுத்தார். அதுல எடிட்டோரியல்ல இதை குறிப்பிட்டு சொல்றாங்க, பிரதமருக்கு முதுகில்லை என்று எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகின்றன. என் பேரை சொல்லல, ஆனா அதுல ஒரு வரி போடுறாங்க. ஆனால் பிரதமர் எவ்வளவு கெட்டிக்காரர் என்றால், on putting a false nationalism spine in the country. இவர் ஒரு பொய்யான முதுகெலும்பை நீட் தேர்வு மூலமாக எப்படி ஒரே தேசம் என்று சொல்லுகிறோமோ, ஒரே மொழி என்று சொல்லுகிறோமோ, அப்படி ஒரே தேர்வு என்கின்ற போலியான ஒரு எலும்பை இடையிலே வைக்க முயற்சிக்கிறார். அந்த எலும்பு நிற்காது, உடைந்து விடும் என்று பிராண்ட்லைன் இன்னைக்கு எழுதியிருக்கு. ஆக இவ்வளவு நிலைமைக்கு பிறகும் இந்த நீட் தேர்வில் இருந்து நாங்கள் வெளிவாங்க மாட்டோம் என்று சொன்னால், அரசியலிலே அழகான ஒரு கேள்வி இன்றைக்கு முதலமைச்சர், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கேட்டிருக்கிறார். என்ன கேட்டிருக்கிறார்? ஆமா, எல்லாம் சரி, ஜூன் இருபத்தஞ்சு துக்க நாள் கெசட்ல வந்துருச்சு, வச்சுக்குவோம். கருப்பு நாள் தான் வச்சுக்குவோம், அது கருப்பு நாள் தானே. அந்த கருப்பு நாளில் செய்யப்பட்ட சில சேதாரங்களை உள்ளபடியே நீங்கள் சரி செய்வதாக இருந்தால், இந்திரா காந்தி அம்மையார் குற்றம் சாட்டுவது உண்மையாக இருந்தால், அது துக்க நாள் அல்லது கருப்பு நாள் என்று நீங்கள் கொண்டாடுவது உண்மையாக இருந்தால், அந்த காலகட்டத்தில் தான் கல்வி என்பது பொது பட்டியலிலிருந்து மத்திய அரசாங்கத்துடைய பட்டியலுக்கு போயிருக்கிறது. மீண்டும் அதை பொது பட்டியலுக்கு கொண்டு வாருங்கள், நீக்கை நீட்டை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று கேட்டிருக்கிறாரே, அதற்கு என்ன பதில்? எந்த பதிலும் கிடையாது. எனவேதான் சொல்கிறேன், இந்த இயக்கம் தொடங்கி வைத்த எந்த போராட்டமும் பெரியார் காலத்திலே இருந்து பெரியார் தொடங்கிய எந்த போராட்டமும் இதுவரை வீழ்ந்ததே இல்லை, வெற்றி பெறாமல் போனதே இல்லை. நாகரிகம் என்றால் பெரியார் அடிக்கடி சொல்வார், எனக்கு என்னென்ன வசதிகள், என்னென்ன தேவைகள், என்னென்ன பெருமைகள் வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேனோ, அதற்காக வேண்டும் என்று உழைக்கிறேனோ, அப்படிப்பட்ட பெருமை, அப்படிப்பட்ட வசதி, அப்படிப்பட்ட எல்லா தன்மையும் அடுத்தவர்களுக்கும் வர வேண்டும் என்று நினைப்பதுதான் நாகரிகமான வாழ்க்கை, அதற்காக பாடுவதுதான் நாகரிகமான வாழ்க்கை வாழ்க்கை என்றார். திராவிடர் கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் தமிழ்நாடும் நாகரிகமான வாழ்க்கையை நோக்கி முன்னேறி கொண்டிருக்கிறது. அவர்கள் அங்கிருந்து அநாகரிகமான வாழ்க்கைக்கு நம்மை தள்ள பார்க்கிறார்கள். ஒருபோதும் நடக்காது. நாங்கள் தான் ஜெயிப்போம். அயோத்தியிலே ராமர் தோத்துட்டாரு.
அயோத்தியிலே தோத்துட்டாங்க. நாங்க தானே சொன்னோம், மதம் மதம் தேசியமாகாது, மதம் தேசியமாகாது. மதம் வச்சுட்டு போங்க, வேணான்னு சொல்லல. ஆனால் மதம் ஒருபோதும் தேசியமாகாது. மொழி தேசியமாகும், மதம் தேசியமாகாது. ஆனா நீங்க சொல்றது எல்லாமே ஹிந்து நேஷனலிசம். மதம் தேசியமாகும் என்றால் கோப்பாண்டவர் தான் உலகத்துக்கே ஜனாதிபதி. ஒரே மதம் தானே, அந்த மதத்துக்கு ஒரே தலைவர் அவர் தானே. அப்ப ஈரான் ஈராக் ஒரே தலைவர் தானே இருக்கணும், ஒரு முல்லா தானே இருக்கணும். ஈரான் ஈராக் ஏன் சண்டை போடுது? ஸ்வீடன் நார்வே ஏன் சண்டை போடுது? மதம் எப்போதும் தேசியம் அல்ல. அந்த கட்டமைக்கப்பட்ட தேசியத்தை ஒப்புக்கொள்ளாத ஒரு தலைவர் இந்தியாவில் முதல் தலைவர் யார் என்றால் பெரியாரும் அம்பேத்கரும் தான். அவர்கள் வழியிலே தான் இன்றைக்கு தமிழ்நாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மாமனிதர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மனிதர் முதலமைச்சர் நாற்காலியில் இருக்கிற வரை, திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிற வரை, திராவிடர் கழகம் இருக்கிற வரை, ஆசிரியர் பெரியார் இவர்கள் எல்லாம் எங்களுக்கு வழங்கியிருக்கிற கொள்கை அடிப்படையில் ஒரு நாளும் தமிழ்நாடு உங்கள் பக்கம் மதவாதத்திற்கு அடிபணியாது என்பதை இந்த நேரத்தில் தெரிவிப்பதற்காக இந்த நீட்டை நாம் பயன்படுத்திக் கொள்கிறோம். நீட் நிச்சயமாக ஒரு இடத்துல கீழே விழும். நாம் எடுத்திருக்கிற அந்த ஆயுதம் வெற்றி பெறுவதற்கு இறுதி வரை போராடுவோம். அதற்கு ஆசிரியர் துணை நிற்பார் என்று கூறி அவரை வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.